ஜனவரி ஆறு புதிய தமிழகம் கட்சி தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் நடத்திய பேரணியில் அந்த நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து மல்லரனும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய மாபெரும் கோரிக்கைகளான பட்டியல் வெளியேற்றம், பெயர் மாற்றத்தோடு எங்களுக்கு ஆறு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து போதுங்கிறது வந்து இது அடுத்த தலைமுறையை வந்து படுங்குழியில் போட்டு மூடுவதற்கு சமம். ஒன்று ஒட்டுமொத்த தமிழ் சமூகங்களும் மருதநில மக்களும் வந்து ஒன்றை புரிஞ்சுக்கணும். வச்ச கோரிக்கையுடைய நோக்கம் என்னங்கிறத முதல்ல நீங்கள் பார்க்கணும். இடஒதுக்கீடு என்றால் என்னங்கிறத முதல்ல புரியணும். அதுவே வந்து இந்த சமூகத்தில் யாருக்கும் ஒரு புரிதல் இல்லை. எதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறோங்கிற ஒரு புரிதல் இல்லை. தமிழகத்தினுடைய இடஒதுக்கீடு விழுக்காடு என்பது அறுபத்தொம்போது விழுக்காடு, அது முப்பத்தி ஒம்பது விழுக்காடு என்பது அது காமனாக இருக்கு. அப்போ இந்த அறுபத்தி ஒம்போதுல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிற்படுத்தப்பட்ட சமூகம் ஒரு முப்பது விழுக்காடு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் ஒரு இருபது விழுக்காடு. இதில் பத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு என்பது பழங்குடியினர் அவங்களுக்கு ஒரு விழுக்காடும், மிச்ச பதினெட்டு விழுக்காடு என்பது பட்டியல் பிரிவுக்கு பதினெட்டு விழுக்காடு. அதிலும் வந்து மூன்று விழுக்காடு வந்து அந்த பட்டியல் பிரிவில் உள்ள ஒரு ஆறு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்த அந்த அருந்ததியர்களுக்கு வந்து ஒரு மூன்று விழுக்காடு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஐயா மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஐயா வந்து இன்னைக்கு வன்னியர்களுக்கு வந்து இருபது சதவீத இடஒதுக்கீடு கேட்கிறார். அது நியாயமானது. அது விகிதாச்சார அடிப்படையில் எங்களுக்கு இருபது சதவீதம் கொடுங்கிறாங்க. ஆனால் அரசு என்ன சொல்லியிருக்கு, மக்கள் தொகை கணக்கெடுப்பில் அந்த மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு வாய்மொழியான ஒரு சான்று கொடுத்துருக்கு. அப்போ அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்க இருபது விழுக்காடு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமாக சொல்லப்படும் நூற்றுக்கும் மேற்பட்ட சமூகங்களுக்கு இருபது விழுக்காடு கொடுக்கப்பட்டிருக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில். அப்போ அந்த நூற்றுக்கும் மேற்பட்ட சமூகத்தை தவிர்த்து எனக்கு இருபது விழுக்காடு தனித்து வேணுங்கிற மருத்துவர் ஐயா ராமதாஸ் எங்கே இருக்காரு? இவர் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி வந்து எனக்கு ஆறு விழுக்காடு போதுங்கிறாரே, இது எப்படி? அடுத்த தலைமுறைகளை வந்து பின்னோக்கி கொண்டு போகும் சதி செயல் என்பதை புரிஞ்சுக்கணும். இப்போ ராமதாஸ் அவர்கள் கேட்டாரு, அதனால நம்மளும் இருபது கேட்குறோங்கிறதுக்காக இந்த பதில் கிடையாது. அவர் கேட்கறது சரி. பத்தாண்டுகளுக்கு முன்பு தொகுதி சீரமைப்பு பற்றி ஒரு குழு வந்து ஆய்வு செய்யுது. இப்போ பத்தாண்டுகளுக்கு முன்பு ஆய்வு செய்யப்பட்ட பொழுது நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த பட்டியல் பிரிவில் உள்ள மக்களுக்கு அந்த நாற்பத்தி ரெண்டு வந்து நாற்பத்தி நாலாக கூட்டப்படுது. அப்போ என்ன அப்படின்னா மக்கள் தொகை கூடிட்டாங்க, அதனால் வந்து இரண்டு தொகுதியை நம்ம வந்து அதிகப்படுத்தி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது ஒன்று சொல்லப்படுது. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலாக மாறும் பொழுது பதினெட்டு விழுக்காடு என்பது இருபத்தி ரெண்டு விழுக்காடாக மாறி இருக்கணும். இருபத்தி ரெண்டு விழுக்காடாக மாறி இருக்கணும். அப்போ இருபத்தி ரெண்டு விழுக்காடுல இந்த மக்கள் தொகையோட விகிதாச்சார அடிப்படையில் மல்லரினம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாலோ அதற்கு சரியாக வந்து நம்ம பிரித்தெடுத்தால் தான் சரியாக வருமே தவிர, இதில் எந்த ஆய்வும் செய்யாமல் மக்கள் தொகை கணக்கெடுக்காம ஆறு சதவீதங்கிறது வந்து இது எவ்வளவு பெரிய சதிச்செயல் என்பது உறவுகள் தான் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒட்டுமொத்தமாக மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஆறு சதவீதம் கேட்குறாரு அப்படின்னா முதல்ல வந்து கணக்கெடுப்பு என்னைக்கு நடக்க நடத்தப்பட்டிருக்கு? முதல்ல மக்கள் தொகை வந்து விகிதாச்சார அடிப்படையில் மருதநில மக்கள் எவ்வளவு, பள்ளர் மக்கள் தொகை எவ்வளவு, பண்ணாடியோட மக்கள் தொகை எவ்வளவு, காலாடியோட மக்கள் தொகை எவ்வளவு, தேவேந்திர குலத்தானோட க மக்கள் தொகை எவ்வளவு, குடும்பரோட மக்கள் தொகை எவ்வளவு, இப்படி மாதிரியாரோட மக்கள் தொகை எவ்வளவு. அப்போ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகத்தினுடைய வாழ்விலாக வாழக்கூடிய இந்த மக்களுடைய மக்கள் தொகையோட விகிதாச்சார அடிப்படையே தெரியாமல் எப்படி ஆறு சதவீதம் எப்படி கேட்க முடியும்? இவங்க ஆறு சதவீதம் வந்து கேட்டால் அவன் மூணு சதவீதம் தான் கொடுப்பான். அப்போ மூன்று சதவீதத்தை வச்சு என்ன நம்மளுடைய மக்கள் தொகை வாழ்வாதாரத்தை நம்ம மேம்படுத்த முடியும்? அக்டோபர் ஆறு, ஜனவரி ஆறு, அந்த மக்களுடைய விழுக்காடு ஆறு, உட்பிரிவு ஆறுனா அப்போ அவர் எங்கேயோ வந்து சோசியம் பார்த்துருப்பார். ஒழுக்கம் அவருக்கு ஆறு என்பது பிடிச்ச எண்ணாக இருக்கலாம். அதற்காக நம்ம தூக்கி தலையில சுமக்க முடியாதுல்ல. அதனால உறவுகள் வந்து இந்த இடஒதுக்கீடு என்பது ஒட்டுமொத்தமாக மல்லரனும் தேவேந்திரகுல வேளாளருடைய அரசாணைக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததற்கு பிறகுதான் அவர்களுக்கான இடஒதுக்கீடு எவ்வளவு என்பதை நம்ம ஆய்வு செய்ய முடியும், அது பரிந்துரைக்கு கொண்டு வர முடியும். இது ஆறு சதவீதம் என்பது இது ஒட்டுமொத்த சமூகத்தையும் சீரழிக்கும் சதி செயல். ஆறு உட்பிரிவு என்பது இந்த சமூகத்திற்கான வரலாற்று அளிக்கும் சதி செயல் என்பதை வந்து இளைய தலைமுறைகள் புரிஞ்சு கொள்ளணும். புரிஞ்சுட்டீங்களா? பிறகு இதை தவிர்த்து வந்து ஒரு அரசியல் நாகரிகமான ஒரு விவாதம், ஒரு பதிவு, ஒரு கருத்தியலான வாதங்கள் செஞ்சால் கூட வந்து எப்படி செய்யலாம், ஏது செய்யலாம், அப்படியா இப்படியா அப்படிங்கிற ஒரு வாதமெல்லாம் வந்து தவிர்த்து இந்த சமூகத்திற்கு தேவை என்ன, நம்ம எதை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறோம் என்பதை முதல்ல நம்ம பார்க்கணும்.
தேவேந்திரகுல வேளாளரின் அடையாள சின்னமான சேப்பு பச்சை வர்ணக்கொடியை பிறர் கையில் பிடித்தாலே அவர்களை அடிக்கவும் தயங்க வேண்டாம் என பகிரங்கமாக ஜனவரி ஆறு மதுரையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அறிவித்திருக்கிறார் ஐயா திரு கிருஷ்ணசாமி அவர்கள். இந்த வன்முறையை தூண்டும் விதத்தில் பேசிய பேச்சுக்கு உங்கள் பதிலடி என்ன?
ம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வருஷத்துக்கு குத்தகைக்கு விட்டுருக்கு, அதனால் யாருமே கேட்கக்கூடாது. முதல்ல தம்பி, ஜனவரி ஆறு நடந்ததில் வந்து சிவப்பு பச்சை வர்ண கொடி புதிய தமிழகம் கட்சி கொடி, அதை யாரும் பயன்படுத்தக்கூடாது, அது யாராவது பிடிச்சா அடிங்கிறது வந்து அது ஒரு வன்மமான செயல். என்ன அந்த கட்சியோட இன்னைக்கு சிவப்பு பச்சை வர்ண கொடியோட அடையாளம் என்னங்கிறது முதல்ல நம்ம மக்கள் ஒட்டுமொத்தமாக புரிஞ்சுக்கணும். ஏதோ புதிய தமிழகம் கட்சி சிவப்பு பச்சை கொடியை வந்து ஆக்கிரமிச்சிருச்சு, அதை கைப்பற்றிருச்சு அப்படிங்கிறதுல இந்த விவரம் தெரியாத தம்பிகள் வந்து முகநூலில் எழுதுறது, வலைதளங்களில் எழுதுறது, சண்டை ஓட்டுட்டு இருப்பேன். இதை மாற்றணும் முதல்ல வந்து. இங்கே என்ன நடக்கு அப்படின்னு சிவப்பு பச்சை வர்ண கொடிக்கும் மல்லர்னும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கும் என்ன சம்பந்தங்கிறது முதல்ல பார்க்கணும். அந்த சிவப்பு பச்சைக்கு இலக்கிய சான்று இருக்கே, அது எத்தனை பேருக்கு தெரியும்? லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட மல்லர்களுடைய வாழ்வியல் வரலாறு என்பது உலகத்திற்கு தெரிந்த விடயம். மல்லர்களை தவிர்த்து தமிழர் வரலாறை எந்த கொம்பனாலும் எழுத முடியாது. நிலைகுடியாக வாழ்ந்த மக்கள். அப்ப சிவப்பு பச்சை வர்ணம் நம்ம முன்னோர்கள் எதற்காக அதை அறிமுகப்படுத்தினார்கள், இந்த மக்களுடைய கொடியாக ஏந்தி நின்றார்கள் என்பதை முதல்ல பார்க்கணும். வாளுடை விளவிற்கு போர்படை மல்லர் பூந்தரு கொடுத்த கடவுள் வாகை தூவி நிற்ப அப்படிங்கிற பரிபாடல் அறுபத்தாறாவது பாடல் வந்து, அதாவது வசந்த காலத்திலும் மழை காலங்களிலும் பூக்கும் இந்த வாகை மலர்களை இறைவனுக்கு போட்டு அவர்களை வழிபட்ட பிறகு போருக்கு சென்றதாகவும் அவர் வென்றதாகவும் வந்து வரலாற்று சான்று இது வந்து அந்த சிவப்பு பச்சை வர்ணப்படுகிறது. சிவப்பு என்பது அதன் அடையாளம், பச்சை என்பது பல நிற மணிகோ தென்னவண்ணர் வேறுபட்டு வாழ்வினை கருங்கான் மல்லன்னு திருவிளையாடற் புராணத்தில் வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த சிவனோட வாழ்வியல் சொல்லப்படுது. அத்தகற்பேன், அனரிகாலே, அழுக்குமரியான், கட்டைக்காலை, கட்டைவால் கூடை, கருமலை காலை, கண்ணன் மயிலே, கத்தி கொம்பன், இப்படி நாட்டு மாடுகளை கொண்டு அப்போ அந்த பல வகையான மாடுகளை கொண்டு உழவு செய்தார்கள் மல்லர்கள் என்று அந்த பாடல் வரிசைகள் சொல்லுது. இது போன்று எண்ணற்ற சான்றுகள் இருக்கு. கலங்காய் கண்ணை நார்முடல் சேரல் கடல் புற ஓற்றிய செல்குழு கொட்டவன் வளமுக கொடுக்க இளைஞர் மரச்செல்வர் கடங்கோ வாலியாதன் இமைவல் பொறித்த நெடுஞ்சேரலாதன் யானை கட்சை மாந்திரல் இரும்போரை, இப்படி ஒவ்வொன்றும் இருக்கு. பழையாக சாலை முதுகுடுமி பெருவழுதி பாண்டியன் நெடுஞ்செழியன், இந்த மன்னர்களுடைய வாழ்வியலும் இந்த போரும் அந்த அரசும் நாடு நகரமும் கொற்றத்தையும் வந்து இந்த மக்களுடைய வாழ்வியலை முன்னிறுத்தி வந்து இந்த கொடி இந்த மக்களுடைய வாழ்வியலை பார்த்து எங்கள் முன்னோர்கள் வந்து சிவப்பும் பச்சையும் வந்து மேலே சிவப்பு வர்ண கொடியும் கீழே பச்சை வர்ண கொடியும் வைத்து இந்த மக்களுடைய விடுதலையை முன்னிறுத்தி ஐயா தேக்கம்பட்டி பாலசுந்தராஸ் அவர்களால் அது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது.
அதற்கு பிறகு பெருமாள் பீட்டர், தியாகி இம்மானுவேல் சேகரன், ஐயா தேவ ஆசீர்வாதம், ஐயா குருசாமி சித்தர், இப்படி அதை தொடர்ந்து அதே வரிசையில் அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள், இன்னும் எண்ணற்ற தலைவர்கள். இதெல்லாம் போக இதற்கு முன்பு பார்க்கணும். அதற்கு முன்பாக இந்த கொடியை வீதி வீதியாக வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வீதி வீதியாக ஏற்றிருக்கிறார். ஆனால் அவரு கூட அவருக்கான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கான கொடியை வந்து தனியாக வடிவமைச்சிருக்கார். அவர் சங்கத்துக்கும் தனியாக வடிவமைச்சிருக்கார். புரிஞ்சுட்டீங்களா? இது மக்களுடைய வாழ்வியலாக, இந்த மக்களுடைய விடுதலைக்கான ஒரு கருவியாக மக்கள் ஏந்து நிற்கிறாங்க. அப்போ என்ன உறவுகளுக்கு என்ன அந்த கொடியோட இன்னைக்கு என்ன சிக்கலுங்கிறத உறவுகள் நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ராஜபாளையத்தில் மறைந்த உயர்திரு அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு கூட்டம் நடக்குது, ராஜபாளையத்தில் நடக்குது. அனைத்து சமுதாயங்களும் ஒன்றிணைத்து சமூகத்திற்கான ஒரு மாற்றத்திற்கான ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் வந்து சிவப்பு பச்சை வர்ண கொடியை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு என்ன செய்யுது புதிய தமிழகம் கட்சி வந்து அதே பகுதியைச் சேர்ந்த அன்றைய மாவட்ட செயலாளராக இருந்த அண்ணன் மறைந்த தெய்வ திரு ராஜாலிங்கம் அவர்களை முன்னிலைப்படுத்தி அவர்கள் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த வழக்கு தொடுக்கப்பட்டதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அன்னைக்கு அந்த பெஞ்சில் அந்த நீதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து கேரளா சசிதரன். அன்னைக்கு கூடுதல் அரசு வழக்கறிஞர் யார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும், செல்லப்பாண்டியன். அன்னைக்கு அந்த வழக்குக்காக வந்து ஆஜர்படுத்தப்பட்டவர் வந்து மருதம் பாஸ்கர். இன்னைக்கு அவர் அந்த கட்சியில் இல்லை. அப்போ அவர் தான் விவாதிக்கிறாங்க, இந்த கொடி சிவப்பு பச்சை வர்ண கொடி என்பது வந்து புதிய தமிழகம் கட்சி அது வந்து பதிவு செய்யப்பட்டது. எப்போ பதிவு செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டிசம்பர் பதினஞ்சாம் நாள். சரி, பதிவு செய்யப்பட்டதை அங்கே வந்து சமர்ப்பிக்க சொல்கிறாங்க. சரி, காட்டப்பட்டதில் வந்து அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் இந்தியாவில் ஆறாயிரத்தி நூறு கட்சிகள் வந்து அரசியல் கட்சிகள் பதிவு செய்யப்பட்டது. ஆறாயிரத்தி நூறு கட்சிகள் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளில் இருநூத்தி அறுபத்தெட்டு கட்சிகள் வந்து சிவப்பு பச்சை வர்ண கொடியை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ரூல், ஒரு விதி இருக்கு, விதிமுறைகள் இருக்கு. விதிமுறைகள் எப்படின்னா பார்க்கணும். இப்போ திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட கழகம், இப்போ பாரதிய ஜனதா கட்சி, எல்லா கட்சியும் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கட்சி கொடிக்கும் ஒரு ரூல் இருக்கும். ஒரு பதினெட்டு பக்கம் இருபத்தி ரெண்டு பக்கத்துக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விதிமுறைகள் வந்து அதில் பதிவு செய்யப்படும். இதில் கட்சிக்கான ரூல் என்ன, ஒரு பதினெட்டு பக்கம். அப்போ அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட அவர் அண்ணன் மருதம் பாஸ்கர் அவர்கள் வந்து கட்சியோட ரூல் வந்து கொண்டு வரார், அந்த கொடியோட ரூலை கொண்டு வரார். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய எந்த முத்திரையும் இல்லை. ஆனால் இவங்கள வந்து அவர் வந்து ஒரு பதினெட்டு பக்கத்துக்கு வந்து ஒரு ரூல் வந்து உருவாக்கப்பட்டு அங்கே வந்து உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கப்படுது. அப்போ அந்த கொடுக்கப்பட்ட அந்த உயர்நீதிமன்றத்தில் அந்த ரூலில் என்ன சொல்லியிருக்குங்கிறது உறவுகள் வந்து புரிஞ்சுக்கணும், என்ன நடந்திருக்குங்கிறது புரியணும். அப்போ கட்சி புதிய தமிழகம் கட்சி சிவப்பு பச்சை வர்ண கொடி என்பது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அகலமும் இருபத்தேழு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட கொடியின் அளவு பதிவு செய்திருக்கே தவிர ஒட்டு மொத்தமாக சிவப்பு பச்சை வர்ண கொடி புதிய தமிழகம் கட்சியை தவிர எவரும் பயன்படுத்தக்கூடாது, அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது வந்து பொய். உயர்நீதிமன்ற அந்த நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவப்பு பச்சை வர்ண கொடியை பயன்படுத்தக்கூடாது என்று நாங்கள் வந்து உத்தரவு போட முடியாது. ஏன் போட முடியாது அப்படின்னா, அந்த குளோபல் கலர் உலகளவிய வண்ணம் என்பது மொத்தம் ஏழு தான். இதில் இரண்டு கலரை வந்து யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவதற்கு இந்த இரண்டு கலரை மட்டும், இந்த சிவப்பு பச்சை வர்ண கொடியை மட்டும் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை, நீதிமன்றம் சொன்னது. அப்ப சிவப்பு பச்சை வர்ண கொடி அந்த இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அகலமும் இருபத்தேழு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட கொடியை வந்து பயன்படுத்தினால் தவறு அப்படிங்கிறது வந்து அவருடைய தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் கூட புதிய தமிழகம் கட்சியின் தலைவரோ புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களோ வழக்கு தொடுக்க முடியாது. இது யார் வழக்கு தொடுக்க முடியும் அப்படின்னா மாவட்ட தேர்தல் அலுவலகம் தான். அவங்க வந்து இது வந்து கிரிமினல் இல்லை, சிவில் மேட்ரு. அவங்க வந்து எந்த பகுதியில் வந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட இருபத்தேழு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட சிவப்பு பச்சை வர்ண கொடி இவங்க பயன்படுத்தியிருக்காங்கன்னு அந்த மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகள் வந்து காவல்துறையிட்ட புகார் அளித்தால் மட்டுமே வழக்கு பதிவு செய்ய முடியும். புரிஞ்சுட்டீங்களா? இதை தவிர்த்து எங்களுடைய சிவப்பு பச்சை வர்ண கொடியை வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு யாராவது புகார் மனு அளித்தால் நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த சிவப்பு பச்சை வர்ண கொடியை வச்சுருக்கிறவங்க அந்த அதிகாரி, காவல்துறை அதிகாரி யார் இருக்காங்களோ அந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்ட எழுத்து வடிவமாக எழுதி கேளுங்க. நீங்கள் அதிகாரி தான், எழுத்து வடிவமாக எழுதி கொடுங்க, நாங்கள் கலட்டிக்கிறோன்னு சொல்லுங்கள்.
அவர் அதற்கு எந்த பதிலும் இருக்காது. அதனால் உறவுகள் வந்து ஐயோ சிவப்பு பச்சை வர்ண கொடி போச்சு போச்சு போச்சுன்னு யாரு கொடியும் யாருக்கும் போகாது. இந்த சிவப்பு பச்சை வர்ண கொடி என்பது புல்லும் பூண்டும் மண்ணும் மழையும் இருக்கும் வரை இந்த மக்களுடைய விடுதலைக்காக இன்று இதற்கு முன்பு எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கலாம், இதற்கு பிறகும் வரலாம், நாளையும் வரலாம். இந்த மக்களுடைய வாழ்வியலும் இந்த வையகம் இருக்கும் வரை பயன்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் ஒன்று செய்யலாம் உறவுகள் வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய கொடியின் அளவு இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றி கொடியினுடைய அளவை கூட மாற்றலாம். அப்போ அவங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த அளவு கொண்ட சிவப்பு பச்சை வர்ண கொடியை வந்து பயன்படுத்தாதீங்கன்னு சொன்னால் சரி. அந்த இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அகலமும் இருபத்தேழு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட அந்த கொடியை தவிர்த்து கூடவோ இல்லை அதற்கு குறையவோ இது யாருனாலும் பயன்படுத்தலாம். இது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இது மதுரையைச் சேர்ந்த மருதம் பாஸ்கர் அவர்கிட்ட கூட கேட்டதுக்கு அவருக்கு சரியான பதில் சொல்லலை. அவர் புதிய தமிழகம் கட்சியில் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்தவர். இப்போ அவரை வந்து கட்சியிலேருந்து விலக்கி வச்சிருக்கிறாங்க. அது இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் மகனை கொண்டு வரணுங்கிறதுக்காக வந்து அவரை தூக்கி வெளியில் போட்டது. ஒன்று மட்டும் உறவுகள் புரிஞ்சுக்கணும். எல்லாமே இந்த பகுதியில் உள்ளது பூரா ஒரு பிளேட்டில் சாப்பிட்டு ஒன்றா இருந்து ஒன்றாவே வளர்ந்தோம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும் தம்பிகள் வந்து. அதனால் வந்து எங்கள் அண்ணன் இவர் கே கே முகவே சொன்னது போல், அடிக்கிறவனும் பண்ணல, அடி வாங்குறவனும் பண்ணல, ஊடால நீ யாருங்கிற கேள்வி ஒன்று இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அதுக்காக யாரோ தூண்டி விட்றேன், யாரோ எடுக்கிறேங்கிறதுக்காக வந்து என் சின்னாத்தா பெரியாத்தா மகன், என் அங்காளி வங்காளி மச்சான் மாப்பிள்ளை மீண்டும் மீண்டும் வந்து யாரோ ஒருவருக்காக வந்து முகநூலில் சண்டை போடுறது, மோ மோதல் போக்கை வந்து கடைப்பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு சரியான பார்வை இல்லை. அவரவருக்கு பிடிச்ச இயக்கங்கள் இருக்குது, அவரவருக்கு பிடிச்ச தலைமைகள் இருக்குன்னா தயவு செய்து நீங்கள் வந்து களமாடலாம், மக்களுக்காக உழைக்கலாம். அதை தவிர வந்து அவனுக்கு என்ன உரிமை இருக்குது, இவனுக்கு என்ன உரிமை இருக்குது, ம் ஆ எப்படி எல்லாருமே ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. உனக்கு என்ன தகுதி இருக்குது, இவருக்கு என்ன தகுதி இருக்குது, அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு. தகுதி என்ன தகுதி வேணும்? என்ன தகுதி வேணும்? நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்த சுத்த பள்ளன். இதை தவிர என்ன தகுதி வேணும்? இதை தவிர என்ன தம்பி தகுதி வேணும்? ஊர் வேணுமா, இல்லை கிளை வேணுமா, இல்லை கொடி வேணுமா, கோத்திரம் வேணுமா, என்ன வேணும்? நீ கேட்குற கேள்வி பூரா அப்படித்தான் இருக்கு. என்ன தகுதி இருக்குன்னு. தகுதி என்னடா தகுதி வேணும்? என்ன தகுதி வேணும்? இப்போ எனக்கு சொந்த ஊர், நான் யாருங்கிறது உங்கள்கிட்ட சொல்லணும்ல. எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம்.
ஸ்ரீவைகுண்டம் தாலுகா புளியங்குளம் என்னுடைய ஊர். பாண்டியராசா கோயில் பக்கத்தில் இருக்க புளியங்குளம். அங்கே உள்ள கரும்புலி சாத்தன் தான் என்னோட தொன்மையான வழிபாடு. அங்கேருந்து ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதிக்கு புலம்பெயர்ந்து வந்திருக்கோம். என்னோட குடி குடும்பு, என்னோட குலம் தேவேந்திர குலம், என்னோட மரபு பாண்டியர் மரபு, நான் நாட்டார். இதை தவிர்த்து என்ன வேணும்? என்ன ஆதாரம் வேணும்? என்ன ஆதாரம் வேணும்? அப்புறம் இந்த தகுதி இருக்கா, அந்த தகுதி இருக்கா, இந்த தகுதி இருக்காங்கிற அந்த கேள்வியெலாம் எங்கள் ஆத்தாளுக்கும் எங்கள் அப்பனுக்கும் பிறந்த ஒத்த மகன், எங்கள் ஆத்தாளுக்கு ஒத்த புருஷன், எங்கள் அப்பனுக்கு ஒத்த பொண்டாட்டி. புரிஞ்சுக்கிட்டியா? இதை தவிர்த்து இந்த அண்ணன் தம்பி மச்சான் மாப்பிள்ளைலாம் வந்து இந்த அப்படி இப்படின்னு ஓட்டு இதெல்லாம் வேண்டாம். என்னை பொறுத்தளவு பள்ளி பருவ காலத்திலிருந்தே வன்முறை மீது எல்லளவும் நம்பிக்கை கிடையாது. அதனால் மீண்டும் மீண்டும் வந்து சிக்கல்களை உருவாக்கி தலைவர் அடி அப்படின்னு சொல்கிறாருன்னா அவர் மகன்கிட்ட அருவாளை கொடுத்து விட சொல்லு, அதானப்பா முறை. எங்கள் அப்பா கட்சி கொடியை எப்படா பயன்படுத்தலாம் அப்படின்னு அவன் அருவாளை எடுத்துகிட்டு வந்தால் தானே சரியாக இருக்கும். இதில் ஊடால நீ நானும் அங்காளி பங்காளி மச்சான் மாப்பிள்ளை நம்ம சண்டை போட்டு என்னடா செய்ய போகிறோம்? இந்த கரடி முட்டை கதை மாதிரி மறுபடியும் மறுபடியும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது நல்ல பார்வை கிடையாது. காலங்கள் எவ்வளவோ இருக்குது, இன்னும் போராட்ட காலங்கள் என்பதே நம்ம தொடரலை. ஏதோ பட்டியல் வெளியேற்றம் என்பது வந்து இந்த தேர்தலோடு சேர்ந்து வந்துடும்னு எல்லா பேரும் பகல் கனவுல இருக்கான். அது எவ்வளோ பெரிய போராட்டம் என்பது வீட்டுக்கு ஒருவன் வீதிக்கு வந்து போராடாமல் பட்டியல் வெளியேற்றம் என்பது அது சாத்தியமில்லாத ஒன்று. அதற்கான நகர்வு இன்னும் நம்ம ஆரம்பிக்கவே இல்லை. உறவுகள் புரிஞ்சுக்கணும்.